எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த நாளில கூட ஏசப்பா இந்த தெருமுனை கூட்டத்திலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, இந்த கிராமத்திலே ஒரு எழுப்புதலை நீர் உண்டு பண்ணபடியாக கூட செபிக்கிற ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் கேட்ட செய்தியின்படி நடக்கவும் ராஜா, எங்களை நீர் தகுதிப்படுத்தும்படியாக கூட செபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை நன்றியோட கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரங்களில கூட ஏசப்பா அநேக பிள்ளைகள் உல உலக பிரமாண காரியங்களில கூட ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் ராஜா. ஆனாலும் கூட ஏசப்பா எங்களை தகுதிப்படுத்தி இருக்கிற உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஏசப்பா நன்றியோட கூட துதிக்கிறோம் ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சிறு குழந்தைகளை கூட ஆசீர்வதிங்க ஏசப்பா. எக்ஸாம் காலங்களில கூட ராஜா பிள்ளைகளோட கூட இருங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்லா படித்து நல்ல ஒரு மதிப்பெண்களை எடுத்து ராஜா நல்ல ஒரு நிலைமைக்கு வர கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இது ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் ராஜா. ஸ்தோத்திரம். அநேக விதமான ஆண்டவரே தீய பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு கொண்டிருக்கிறார் ராஜா. ஆனாலும் கூட ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் தொடுங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறார் ராஜா. ஸ்தோத்திரம். தன்னுடைய தாய் தந்தை படுகிற கஷ்டத்தை ராஜா ஸ்தோத்திரம் ஏசப்பா இந்த உலகத்திலே ஆண்டவரே எது உகந்தது என்று ராஜா அவர்கள் புரிந்து கொண்டு ராஜா ஸ்தோத்திரம் ஆண்டவரே இந்த வேதாகமத்தை சுமக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, வேதாகமத்தை சுமக்கிறவன் ஆண்டவரே ஏசப்பா என்னை சுமப்பான் என்று ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு பிள்ளையும் நீர் ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க ராஜா. ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே சப்பா கிராமத்திலே ஆண்டவரே எல்லா விதத்திலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிபூர்ண சுகத்தினால நிரப்புங்க ராஜா. ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே இங்க இருக்கிற ஆண்டவரே மஞ்சளத்துக்காக செபிக்கிறேன். மகளை கூட ஆசீர்வதிங்க, மகளை தொடுங்க. திடம் கொள் மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று ராஜா அந்த மகளை எழுந்து நடக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம். ராணியத்துக்காக கூட செபிக்கிற மகளை ஆசீர்வதிங்க ராஜா.
நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீட்டை நிறு ஆண்டவரே, ஆண்டவரே தேவ தூதர்களை இந்த வீட்டை சுற்றிலும் காவலாய் நிறுத்துங்க ராஜா.
ஸ்தோத்திரம். நன்றி.
எந்த தடியா இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே மறையிட்ட ராஜா. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அந்த குடும்பத்திற்கு எல்லா தேவை நீர் செய்யுங்க ராஜா.
ஆமென்.
நீரே தாயும் தகப்பனாய் இருந்து ஆசீர்வதிக்கும்படியாக கூட செபிக்கிற ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
மனாட்டி குடும்பத்துக்காக கூட செபிக்கிறேன் ஆண்டவரே. மகளை ஆசீர்வதிங்க. கொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்காக கூட செபிக்கிற அவர்கள் படிப்பிலே ஆண்டவரே உயர்ந்து விளங்குற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
அவர்கள் கைட்டு செய்கிற வேலையை கூட ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இப்ப இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல நன்மைகளை மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் தாயும் தந்தையும் ஆகிய கடவுளுடைய தூயாவுடைய வழிநடத்தலும் விசேஷமாக இந்த தெருமுனை நற்செய்தி கூட்டங்கள் எல்லா இடத்திலும் விதைக்கப்பட்டிருக்கின்ற உடைய கிருபையின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இந்த கிராமத்துல ஆளுகை செய்து உடைய ஆவியானவர் நீர் பொறுப்பெடுத்து இன்றும் என்றும் சதா காலம் வழி.